எங்களோட i Tamil சேனல்ல உங்களுடைய தொழிலை விளம்பரப்படுத்த விரும்புறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கால் பண்ணுங்க, பிசினஸை டெவலப் பண்ணுங்க.
சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு இயக்குவர்திகள் துறை சார்பாக இன்றைக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை வலியுறுத்தி நடைபேரணி நடைபெற்றது. ஏற்கனவே அவர்கள் வந்து காவல்துறை தொடர்ந்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். காவல்துறை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆய்வு செய்வது என்பது சாத்தியமில்லாதது. அதுபோன்ற நேரங்களில் இப்படி பயணிக்கிறார்கள். நாங்களும் அவரிடத்தில் அந்த துண்டறிக்கையை வழங்குகின்ற போது வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். பாதுகாப்பு என்பது பின்னிருக்கையில் இருப்பவர்களுக்கும் சேர்த்து, எனவே அவர்களும் தலை கவசம் அணிய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம். மிக குறிப்பாக சாலை விபத்தில் பாதிக்கப்படுபவர்களில் பத்தொன்பது வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் தான் பாதிக்கு மேல் இருக்கின்றார்கள். அதேபோல ஓட்டுநர்களின் கவனக்குறைவு தான் இந்த சாலை விபத்துகளுக்கு மிக மிக பெரும் காரணமாக அமைந்திருக்கிறது என்று ஆய்வுகளின் முடிவுகளில் தெரிய வருகிறது. கடந்த சில ஆண்டுகளை விட கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த விபத்துகள் குறைந்திருந்தாலும் முற்றிலுமாக குறைப்பதற்கான நடவடிக்கை தொடர்ந்து எடுத்து வருகிறது. சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு இயக்குவர்திகள் துறை சார்பாக இன்றைக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை வலியுறுத்தி நடைபேரணி நடைபெற்றது. சேப்பாக்கம் எம்ஏ சிதம்பரம் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் துவங்கி இங்கே தீவுத்திடல் வரை இந்த நடைபேரணி நடைபெற்று முடிவுற்றிருக்கிறது. சாலையில் ஏற்படுகின்ற விபத்துகளை குறிப்பதற்கு வலியுறுத்துவதற்காக இந்த நடைபேரணி நடைபெற்றிருக்கிறது. இந்தியாவில் ஏற்படும் சாலை விபத்துகளில் தமிழகம் முதலிடத்தில் இருக்கிறது என்பது வருத்தத்திற்குரியது. அதனை குறைக்க வேண்டிய அந்த கட்டாயத்தில் அந்த கருத்துக்களை வலியுறுத்துகின்ற வகையில் இது நடைபெற்றிருக்கிறது. மிக குறிப்பாக சாலை விபத்தில் பாதிக்கப்படுபவர்களில் பத்தொன்பது வயதிலிருந்து முப்பத்தி ரெண்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் தான் பாதிக்கு மேல் இருக்கின்றார்கள். அதேபோல ஓட்டுநர்களின் கவனக்குறைவு தான் இந்த சாலை விபத்துகளுக்கு மிக மிக பெரும் காரணமாக அமைந்திருக்கிறது என்று ஆய்வுகளின் முடிவுகளில் தெரிய வருகிறது. எனவே இவற்றையெல்லாம் களைவதற்கு வலியுறுத்தி இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளை விட கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த விபத்துகள் குறைந்திருந்தாலும் முற்றிலுமாக குறைப்பதற்கான நடவடிக்கை தொடர்ந்து எடுத்து வருகிறது.
சாலை விபத்துகளில் பாதிக்கப்படுபவர்களை உயிரை காப்பாற்றுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னுயிர் காப்போம் திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் நம்முடைய தமிழகத்தில் அந்த திட்டம் செயல்படுத்தப்படுகின்ற காரணத்தினால் தற்போது உயிரிழப்புகள் குறைந்திருக்கிறது. உயிரிழப்புகள் குறைந்திருந்தாலும் முற்றிலுமாக விபத்துகளை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய தமிழக அரசினுடைய எண்ணம். எனவே அதை வலியுறுத்துகின்ற வகையில் இன்றைக்கு இயக்குநர்கள் சார்பாக இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபேரணி நடைபெற்றிருக்கிறது.
அஹ் தொடர்ந்து சென்னை உட்பட பல்வேறு பெருநகரங்களே இன்னும் அந்த பின்னிருக்கையில் இருக்கவங்க ஹெல்மெட் போடாத ஒரு சூழலை தான் பார்க்க முடியுது. அவங்க மேலாம் என்ன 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 மாதிரியான விழிப்புணர்வு?
இல்லை, ஏற்கனவே அவர்கள் வந்து காவல்துறை தொடர்ந்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். காவல்துறை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆய்வு செய்வது என்பது சாத்தியமில்லாதது. அதுபோன்ற நேரங்களில் இப்படி பயணிக்கிறார்கள். நாங்களும் அவர்களிடத்தில் அந்த துண்டறிக்கையை வழங்குகின்ற போது வலியுறுத்தி வந்திருக்கின்றோம். பாதுகாப்பு என்பது பின்னிருக்கையில் இருப்பவர்களுக்கும் சேர்த்து, எனவே அவர்களும் தலை கவசம் அணிய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம். தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார், எதிர்க்கட்சி தலைவர் நேத்து எதிர்க்கட்சி தலைவர்
இந்த டபுள் டக்கர் பேருந்து இந்த டபுள் டக்கர் பேருந்து திட்டத்தை எப்பங்க சார் கொண்டுட்டு வர போறீங்க?
இது இது இன்றைக்கு வந்து
அது
சார்.
முழுவதும் மக்களுடைய பாதுகாப்பிற்காக நடைபெற்றிருக்கின்ற பேரணி. அரசியலை மதியம் அங்கே பேசுவோம்.
இல்லைங்க சார்,
ச
கிளாம்பாக்கம்
அந்த டபுள் டக்கர் பேருந்து.
சட்டமன்ற சட்டமன்றத்தில் பேசுவோம்.
கிளாம்பாக்கம்.
சட்டமன்றம் முடிந்து.